நம்ம சொல்ல போறோம் அந்த பிரேயரை. எல்லாருமே தமிழ் சொல்ல தெரியுமா? எல்லாருக்கும் தமிழ் தமிழ் மந்திரம் சொல்ல போறோம்.
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
முன்னாடி போய் நில்லுங்களா அப்படியா?
முன்னாடி பசங்கடா.
கண்ணை மூடிக்கிங்க எல்லாரும்.
ஏய், நீங்க போங்கடா முன்னாடி.
Close your eyes. கண்ணை மூடிக்கலாம் எல்லாரும்.
முன்னாடி போங்க போங்க போங்க.
முன்னாடி போங்கடா.
மந்திரம் சொல்ல போறோம், தமிழ் மந்திரம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. மெதுவா கண்ணை திறந்துடலாம். Open your eyes. கண்ணை திறந்து எல்லாருமே உட்காந்துக்கலாம், கம்ஃபர்டபுளாக உட்காந்து.
பின்னாடி போயிடலாம்.
நான் எங்கேருந்து வந்திருக்கேன்னு தெரியுமா? சென்னையிலேருந்து வரேன் நான். என் பேர் வந்து கிருபானந்தன். நான் பேசுறது கேட்குறீங்களா? என் பேர் வந்து கிருபானந்தன், சென்னையிலேருந்து வந்திருக்கேன். முகப்பேர் சென்னை அண்ணா நகர் சொல்லுவாங்கல்ல, அந்த பகுதியிலேருந்து வரேன். சரியா? நான் யோகா ஆசிரியர். யோகா வந்து யோகான்னு சொன்னால் நம்ம ஆசனான்னு நினச்சிட்டு இருக்கோம், அப்படி கிடையாது. தியானம் பண்ணுறோம், மூச்சு பயிற்சி, இதெல்லாம் சேர்ந்தது தான் யோகா. நீங்கள் படிக்கிறதும் யோகா தான். கவனமாக ஒரு விஷயத்தை படிச்சீங்கன்னா அது யோகா. யாருக்கு என்ன விளையாட்டுலாம் பிடிக்கும்? என்ன கேம்ஸ் விளையாடுவீங்க சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
செல்வம்.
செல்வம். என்ன படிக்கிறீங்க?
ஒன்பதாவது.
இப்போ ஒர்க் பண்றீங்களா, படிச்சுட்டு இருக்கீங்களா?
ஒர்க் பண்ணுறேன்.
என்ன இப்போ என்ன மாதிரி நாலேஜ் உங்களுக்கு? என்ன மாதிரி படிப்பீங்க? என்ன மாதிரி வேலை என்ன மாதிரி வேலை பண்றீங்க?
நான் இப்போ ஸ்கூலில்
ஒரு வேலை செய்றீங்க. இப்போ என்ன கேம்னு என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
Free Fire Free Fire Free Fire.
கிரிக்கெட்டா? அது அப்படின்னா என்ன மாதிரி பண்ணுவீங்க சொல்லுங்க. என்னன்னு சொல்லுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எனக்கு தெரியலையே.
செல்லுல ஆடுவாங்க. செல்லுல செல்லுல ஆடுவாங்க.
ம், ஓ, செல்லுலையா? ஓ சரி. அப்புறம் வேற என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க?
யாருன்னா வீட்டில் வேலைக்கு போயிட்டு வீட்டில் இருந்து சாப்பிட்டு.
அவ்வளோதான். சரி, உட்காருங்க. அவருக்கு ஒரு கிளாப் பண்ணிக்கலாமா? கிளாப் பண்ணுங்க. ஒவ்வொருத்தரா இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கலாமா? நான் இப்போ என்ன இன்ட்ரோடியூஸ் பண்ண மாதிரி ஒவ்வொருத்தரா இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க. ஏன் சொல்லுங்க.
சங்கீதா.
என்ன படிக்கிறீங்க?
மூணாவது.
எந்த இப்போ ஸ்கூல்ல படிக்கிறீங்க? எங்க இருக்கு ஸ்கூலுங்க? அங்கதான். இங்க பேர் சொல்லணும்ல, ஸ்கூல் பேர் சொல்லணும். என்ன ஊர்ல இருக்கோம்? இது என்ன ஊர்? இது என்ன ஊருமா? அது
திருவானக்கோயில், புதுப்பாக்கம்.
புதுப்பாக்கம். அது புதுப்பாக்கம். என்ன ஊர் பேர் என்னது?
திருவானக்கோயில்.
திருவானக்கோவில்.
திருவானக்கோயில்.
திருவானக்கோவில் புதுப்பாக்கம். அங்க பள்ளி இருக்கா? அரசு பள்ளி இருக்கா?
இருக்குது.
அங்கதான் படிக்கிறீங்க எல்லாருமே? ஒரே பள்ளியா?
ஆமாம்.
சரி. வெவ்வேறு பள்ளியில படிக்கிறீங்க, அரசு பள்ளி தான்.
வசதி.
சரி. தனியார் பள்ளியில யார் படிக்கிறீங்க?
யாருமே சொல்லுங்க.
எல்லாருமே அரசு பள்ளி தான். சரி, மகிழ்ச்சி. என்ன எதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம்
தமிழ்.
படிப்புல? என்ன சப்ஜெக்ட்ல? என்ன படிப்புல? என்ன சப்ஜெக்ட்? இங்கிலீஷா? இங்கிலீஷ்ல ஏதாவது போயின்னு சொல்லுங்க. இன்ட்ரெஸ்ட் தானே அது? இன்ட்ரெஸ்ட் தானே, கரெக்டா? அப்புறம்
அண்ணா ஒரு பாட்டு பாட.
ஞாபகம் இருக்காது. ஆனால் இன்ட்ரெஸ்டா படிப்பீங்க. சரி, ஒரு கிளாப் பண்ணிட்டுங்க. உங்க பேர் என்ன? சங்கீதா. நீங்க சொல்லுங்க உங்க பேர். ஏன் சின்ன சொல்லுங்க. ஸ்ரீவித்யா. என்ன படிக்கிறீங்க? ஒன்னாவது படிக்கிறீங்க. எதுல இன்ட்ரெஸ்ட் அதிகம்? தெரியாதா? யோகா பண்ணுவீங்களா? யார் யோகா பண்ணுவீங்க? எல்லாருமே பண்ணுவீங்களா? ரைட். எனக்கு ஒரு சின்ன உதவி பண்ணுங்க. ஒரு சின்ன பாய், இன்னொரு பாய் இருக்கா?
இருக்கு.
இன்னொரு பாய் கொடு, கொண்டு வாங்க.
யோகா சர்டிஃபிகேட்.
யோகா சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்க, மகிழ்ச்சி. நல்லது. வச்சிருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வந்து யோகா கத்துக்க போறோம். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன தெரியுன்றது எனக்கு தெரிஞ்சா நான் வந்து புதுசா ஏதாவது எடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் கேட்கிறேன்.
பண்ண முடியாது.
யார் வந்து பண்ண போறீங்க? முதல்ல கை தூக்குங்க.
சஞ்சய்.
வாங்க, பாய் போட்டுடலாமா?
பாய் போடுறது ஏந்திரா, உக்காந்து நான் பண்ணாங்க. ஏய், இங்க பாரு, இங்க பாரு, ஏந்திரா, வந்து
இப்போ என்ன பண்ணலாம்னா, அங்க போட்டோம்னா இருக்காது, இங்க போட்டோம்னா எல்லாருக்கும் தெரியும். இங்க வந்துரு. யார் வாங்க முதல்ல வாங்க
போடா
வாங்க வாங்க வாங்க. யார் வந்தது? இங்க இது வந்தீங்களா? வாங்க, கம்.
ஏய்,
பயப்படுறீங்களா? யோகா பண்றது கஷ்டமா? வாங்க, ஏன் நின்னா போதாது. ஆமா,
பொம்மை போ, அபி போ, அபி போ, போ.
நைட்டி
யோகான்னா கஷ்டமானது இல்லையே.
உக்காந்து மந்தில
பண்ணி காட்டு.
சரிதான்.
பண்ணு.
Good good. என்ன ஆசனா அது? யோகாசனா தான். பேர் இருக்குல்ல ஒன்னு ஒண்ணுத்துக்கும். இது பேர் என்ன? திரிகோண ஆசனா. என்ன பேர் அதுக்கு?
திரிகோணம்.
உங்க பேர் என்ன?
ஆறு.
ஆர் அபிதா. அபிதாக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. வாங்க வாங்க. நான் உங்க போக சொல்லியே
நாளைக்கு வர நாளைக்கு வேலை சேருவாங்கன்னு தான் நினைக்கிறாங்க.
வந்துட்டு உடனே போயிட்டீங்களே. இப்போ இப்படி இந்த பக்கம் இல்லை. இப்போ இவங்க பண்ண ஆசனாவை நான் பண்ணி காட்டுறேன், கவனிங்க.
நான் சொல்லிட்டேன் நான்.
இது பேர் தான் திரிகோண ஆசனா. லெக்கை வந்து ஸ்பிளிட் பண்றோம்.
சரிதான். ம் சரி.
நல்லா கவனிக்கணும். நல்லா பெண்ட் ஆகணும். This is the focus. நம்முடைய இடது கையை பார்க்கணும்.
ஆ ஆ ஆ
விரல் பண்ணி காட்டுங்க.
அதான்
இங்க எல்லாரும் ஏஞ்சிடலாம்.
இல்லை இல்லை, நீ நாளைக்கு வந்துடுவா.
யாரெல்லாம் பண்ண முடியும்னா நம்ம கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காந்து பண்ணலாம் இல்ல?
நான் கேட்டுட்டேன், சொல்லிட்டேன்.
என்ன பண்ணலாம்னா எல்லாருமே பண்ண வேண்டாம். ஒரு பகுதி இங்க மட்டும், இங்க வாங்க.
பையனை பார்த்தேன்.
இந்த சைட்ல இருக்கவங்க 3 பேர் ஏஞ்சிருங்க.
போடா போடா போடா.
மூணே மூணு பேர். ஆமா, இப்படி வந்து பண்ணுங்க.
சாருன்னா கூட நாங்க சொல்லிக்கிறோம்.
இந்த பக்கம் ஒருத்தர் வந்து பண்ணலாம்.
பெண்ணா போ, போ.
இது ஒரே ஒருத்தர் பண்ணலாம். இங்க நீங்க இங்க பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க. இங்க வா, இங்க வந்து பண்ணுங்க.
நான் எங்கப்பா சாரை
வெளியே வருங்களா?
இந்த பக்கம் திரும்பிக்கோ.
பார்த்து வந்து சொல்லும் போது பேசிட்டு
குட். கிளாப் பண்ணுங்க. இது பேரு திரிகோண ஆசனம். இது பேர் என்ன? ஆமா,
கொஞ்சம்
அதே மாதிரி லெக்கை வந்து ஸ்பிளிட் பண்ணாதீங்க.
ஆமா, அதான் கேட்டேன்.
நல்லா இப்படி நல்லா பெண்ட் ஆகக்கூடாது.
கேள்வி
பாருங்க, இப்படி வைங்க. இப்படி வரும்போது இப்படி இந்த பக்கம் இப்படி வச்சிருங்க.
அடுப்பு பத்த வச்சு
அந்த சைடு வந்து இப்படி வரும். நல்லா இப்படி இப்படி வரணுமா?
கேஸ்ல பத்த வைக்கலக்கா.
பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. அதுதான் நிக்க சொல்றேன்.
மில்லுல செய்யறது ஒரு மாதிரியா இருக்குது, அதனால அடுப்பு பத்த வச்சுட்டேன்.
பண்ணுங்க. இப்ப பண்ணும்போது, இப்ப நீங்க ரைட் பண்ணும்போது எப்படி வரணும்? ஃபீட் இப்படி வரணும், டேர்ன் ஆகும்.
ஆ ஆ
இங்க கிடிச்சிக்காது, இந்த பக்கம் நல்லா பண்ணுங்க. திருப்பு. இல்ல இல்ல, எந்த ஃபீட் பண்றீங்களோ அந்த ஃபீட்டை இப்படி திருப்பிக்கணும்.
ஆ ஆ
அந்த ரைட்டு டவுன் பண்ணு. டவுன் ரைட் எது உங்களுக்கு?
ஆ
நேரா பாருங்க.
ஆ சரி சரி.
ஈஸியான ஆசனம். ஒரே பக்கமா பண்ணிடணும், நீங்க மாத்திட்டே இருக்கக்கூடாது.
நாளைக்கு கூட்டின்னு வந்துரு.
மாத்த சொன்னா உன்ன இல்லையே.
பொழுதுக்கெல்லாம் இல்லக்கா, காலையில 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 ஒரு வேலைதான்.
காலில் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, நல்லா நல்லா நீட்டுங்க. குட்.
ஆமா, காலையில
நியூட்ரல் நியூட்ரல்னு இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. கட் பண்ணிட்டுங்க, உங்களுக்கு எந்த கட் பண்ணிட்டுங்க.
சம்பளத்தை பத்தி நான் கேக்குறேன்க்கா.
அப்படியே மாத்தி பண்ணுங்க.
அந்த பொண்ணு மட்டும் கேட்டுங்குது, எவ்வளவு சம்பளம்
இது மாத்தும் போது என்ன வரணும்? இந்த ஃபீட் வரணும், விழுந்துடக்கூடாது.
ஓடு வீயும் ஓடு மேல கால்
காலை வந்து இது பண்ணாதீங்க, ஸ்ப்ளிட் பண்ணுங்க நல்லா.
ஆஹா, எனக்கு தெரியாது எவ்வளவுன்னு தெரியல.
ரிலாக்ஸ் பண்ணுங்க. Relax, relax, neutral, relax, relax பண்ணுங்க.
அவங்க ஆனா வேலை கம்மி, அவங்க என்ன சொல்றாங்கன்னு தெரியல.
டவுன் பண்ணுங்க. அப்படியே இருங்க.
நீங்க என்ன சொல்றீங்க? உங்களை கேக்குறாங்களான்னு பாருங்க.
இந்த திரிகோண ஆசனா, இது பேர் என்ன? சரி, அதான் திரிகோண ஆசனம் சொல்லுவாங்க.
கேக்குறாங்களா?
சரி, இந்த மாதிரி ஆசனங்களை எல்லாராலையும் பண்ணலாம். கஷ்டமா இது பண்றது? ஈஸி தானே? சரி, இதுல நிறைய வேரியேஷன் பார்க்கலாம். பல விதமான மாறுபாடான ஆசனங்கள் இருக்கு. சரியா? ஒரு நிமிஷம் தள்ளி நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க. இப்ப பாருங்க, நான் பண்ணி காட்டுறேன், கவனிங்க. இந்த ஆசனம் எல்லாருமே பண்ணலாம். நல்லா கவனிக்கணும். நல்லா பெண்ட் ஆயிடும்.
கேட்க மாட்டாரு. கேட்டா எதனா சொல்லிக்கோ. என்ன எதனா என்ன எதனா.
இந்த மாதிரி பெண்ட் ஆயிட்டு அப்படியே ஃபோக்கஸ் பண்ணும். இது மாதிரி பண்ணும்போது இந்த ஃபோல்ட் ஆயிடும். பண்ணி காட்டுங்க. உங்க பேர் என்னம்மா?
ஆ ஆ ஆ
சிவா. ஃபுல் நேம் சிவாவா?
ஆஹா, கேட்பாங்க.
சிவா. பண்ணுங்க.
ஆமா.
என்ன படிக்கிறீங்க?
ம் ம்.
எயித்து போக போறீங்க. பண்ணுங்க. நீங்களும் பண்ணுங்க. இந்த சைடு வாங்க.
இல்ல, ஒரு ஆயுத பூஜைக்கு எதுவும் செய்ய மாட்டாங்கக்கா அந்த பாப்பாவுக்கு.
கையை வந்து இப்படி வச்சிருங்க, தைரியமா, ஒன்றும் இல்லை, பயப்படவே கூடாது. ஃபோக்கஸ் பண்ணுங்க.
அப்பெல்லாம் வேஸ்ட் தாங்க.
தெரியுதா? எல்லாரும் பண்றீங்களா? எல்லாரும் இப்போ பண்ண வேண்டாம், இடம் இருக்கு, நம்ம பண்ணுவோம். நான் கவனிங்க முதல்ல, இன்னைக்கு கிளாஸை கவனிங்க. எப்படி இது பேர் வந்து பார்சவ கோணாசனா. இது பேர் என்ன? ஆமா, இது மாதிரி ஆசனங்களை நம்ம பண்ணிட்டே இருந்தா உடம்பு ஆரோக்கியமாயிடும், நம்முடைய நினைவாற்றல் அதிகமாகும். நம்ம படிக்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னா இது மாதிரி பயிற்சி பண்ணா சரியாயிடும். பண்ணலாமா இனிமே? சரி, இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு திரும்ப உங்க வீடியோ நீங்க பார்த்து நீங்களே பண்ணலாம். அது மாதிரி அனுப்புறேன் நான் உங்களுக்கு. சரியா? ரிலாக்ஸ் பண்ணுங்க. ரிலாக்ஸ்னு உடனே ரிலாக்ஸ் இல்லை, அப்படியே வச்சுட்டு லெக்கை மட்டும் சேஞ்ச் பண்ணணும். அந்த பக்கம் போயிடணும். எப்படி பெண்ட் பண்ணணும்? நல்லா இப்படி பெண்ட் ஆகணும்ல. இங்க பாருங்க, என்ன பாருங்க, நேரா பாருங்க, அந்த சைடு. காலை தப்பா வச்சிருக்கீங்களே, அவங்க எப்படி வச்சிருக்காங்க? நீ எப்படி வச்சிருக்கீங்க? இந்த இடம் வந்து ஃபோல்ட் ஆயிடணும். ஃபோல்ட் பண்ணுங்க. இல்லை இங்க பாருங்க, என்ன பாருங்க, இதை பண்றாரு பாருங்க இவர். சிவா பண்றது கவனிச்சிங்களா? லெஃப்ட் தானே பண்ண போறீங்க. லெஃப்ட் பண்றதுன்னா இந்த பக்கம் பண்ணும்போது இப்படி வைக்கணும். இதான் ஃபோக்கஸ்.
ஆ,
தெரியுதா? பண்ணி காட்டுங்க. பெண்ட் ஆயிடணுமா? முதல்ல பெண்ட் பண்ணாம இருந்தா இப்போ வந்து பெண்ட் பண்ண மாட்டேங்கிற.
ஆமா, அது மாதிரி பிடிக்க கூடாது.
பெண்ட் பண்ணுங்க, தைரியமா பண்ணுங்க, ஒண்ணும் இல்லை.
ஆமா, அது மாதிரி
ஃபோல்ட் பண்ணுதே, ஃபோல்ட் இது பெண்ட் பண்ண, அது பெண்ட் பண்ணாதுமா. கை வைங்க, இங்க வைக்கணும். கையை சுத்தி வச்சிட்டு இருக்க கையை ஒரே பக்கமா ஈஸியா வைக்கிற கையை ஏன் கஷ்டப்படுற? கஷ்டமா ஈஸியா?
இல்லக்கா.
கிளாப் பண்ணலாமே. எல்லாரும் பண்ணக்கூடிய ஆசனா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கஷ்டமான ஆசனாவா அது?